ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீடியோக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks.
நன்றி சொல்வேன் தெய்வமே.
அதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. பட் அந்த வீடியோவில் செகண்ட் பார்ட்லாம் கேட்டிருந்தாங்க. பட் அதை பற்றி பேசி பிரயோஜனம் கிடையாது.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
Because நம்ம ஊரில் வந்து அது வீகனிசம் எத்தனை பேர் வந்தாலுமே அதெல்லாம் கம்ப்ளீட்டாக நீங்கள் எல்லாரையும் வீகனாக மாற்றுறது ரொம்ப கஷ்டம். அதை பற்றி பேசி பிரயோஜனம் கிடையாது. நிறைய பேர் அதை பற்றி பேசிட்டாங்க. அதனால் நான் வந்து ஏதாச்சும் இன்ஃபர்மேட்டிவாக ஏதாச்சும் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவை போடுறேன். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ கால் போகலாம்.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போல என்னையா அது?
Very wrong. தப்பு. ஓகே, இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அந்த கால் Heel bone fracture ஆனதுக்கு, ஐ மீன் கேல்கேனியம் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள், அந்த போன் ஃப்ராக்சருக்கு நேட்டிவ் ட்ரீட்மெண்ட் பண்ணுற பேர் வழியில் சம்திங் is damaging மோர் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அந்த போன் பொறுத்த வரைக்குமே அது அவ்வளோ ஈஸியாக வந்து அது ஃப்ராக்சர் ஆக முடியாதுங்க. ஏன்னா ஒரு ஹைட்லேருந்து ஒரு ஃபால் ஃப்ரம் ஹைட்டுன்னு சொல்லுவோம் நாங்கள். கீழே டைரெக்டாக விழுந்து கால் லேண்டில் பட்டு அது டேமேஜ் ஆகும்போது அந்த ஃப்ராக்சர் எப்படி எத்தனை பீஸாக உடையுன்றதே நம்மளுக்கு தெரியாது. ஸோ எக்ஸ்ரே அண்ட் சிடி ஸ்கேனை வச்சு தான் நாங்கள் அதை ட்ரீட்மெண்ட்டே பிளான் பண்ணுவோம். Because ட்ரீட்மெண்ட்டுன்றது மாவுக்கட்டும் போடுவோம், சர்ஜரியும் பண்ணுவோம். சர்ஜரியில் வந்து நிறைய டைப் ஆஃப் சர்ஜரிஸ்லாம் இருக்குது. ஸ்க்ரூ மட்டும் போடுவோம், ஓப்பன் ஐ மீன் கிழிக்காமல் வெறும் ஸ்க்ரூ மட்டும் போடுற ஆப்ரேஷன்ஸ் இருக்குது. இல்லை நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு பிளேட் வைக்கிற மாதிரி இருக்குது. இல்லைன்னா 2-3 நாளுக்கு வெளியே கம்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வீக்கம் அந்த அந்த கொப்பளம்லாம் சில டைம் வந்துடும் அந்த ஃப்ராக்சரில். அதெல்லாம் போனதுக்கப்புறமா தான் நாங்கள் மறுபடியும் செகண்ட் சர்ஜரிஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய மொடாலிட்டிஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது. பட் எல்லாமே வந்து நாங்கள் CT scan and X-ray வச்சு தான் நாங்கள் முடிவு பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சு அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு எக்ஸ்ரே எடுத்துருங்க. மினிமம் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு ஒரு ஆர்த்தோ கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. உங்களோட பாடி நீங்கள் தான் ட்ரீட்மெண்ட்டை சூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி உங்கள் பக்கத்து வீட்லையோ எதிர்த்த வீட்லையோ யாருக்காச்சும் ஆகி அவங்க நாட்டுக்கட்டு போட்டு கால் நாசமாக போயிருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவாக உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஏதாச்சும் ஒரு மித்ஸ், இது பண்ணலாமா பண்ண வேணாமான்னு சில டவுட்ஸ் இருக்கும் இல்லையா? இல்லை இந்த மாதிரி ஆச்சு இதனால் என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா, ஐ மீன் நீங்கள் யூடியூப்பில் பார்க்கும்போதோ ஷார்ட்ஸில் பார்க்கும்போதோ என்னடா இப்படி விழுறாங்க இதனால் என்ன ஆயிருக்கும் அப்படின்ற ஒரு டவுட்லாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு தோணுச்சுன்னா கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு அதை கிளாரிஃபை பண்ண பார்க்குறேன். Thank you.
வரட்டா.